ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னடா அது பார்க்குறப்பல சூப்பரான விளாக் தான் சொல்கிறீங்க. இன்னைக்கு வந்து நான் உங்களை டெம்பிளுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்க என்னோட நீங்களும் வந்து பயணிக்கலாம். பயணித்து நம்மளும் போய் சுவாமியோட தரிசனம், அதாவது நம்ம முருகர் தரிசனம் வந்து வாங்கிட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்மளும் வந்து முருகரை தரிசிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.
நாளை என்றும் நம் கையில் இல்லை நாம்.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி ஓகே வாங்க. இன்றைக்கி நான் எங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மீது இருக்கக்கூடிய முருகரை தான் வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். மலை மீது இருக்கக்கூடிய முருகரை அப்படியே எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க என்னோட வந்தீங்கன்னா தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக முருகரை தரிசனம் கிடைக்கும். வாங்க போகலாம். பார்க்குறக்கு பச்சை பசேல்னு ரெண்டு பக்கம் தென்னை மரங்கள் அழகிய தோற்றத்தோடு இருக்க, நடுவில் ரோடு, ரோட்டு மேலே நம்ம வண்டியில் போகிற சுகமே தனிதான். இந்த சுகத்தோட நான் உங்களை ஒரு கோவிலுக்கு தான் கூட்டிகிட்டு வரேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபிலர் மலை அப்படிங்கிற கோவிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். கோவிலுக்கு வந்துட்டு நம்ம வந்து மாலை இதெல்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து வாங்கினோம். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலை ஏறுறது வந்து ரொம்ப பெரிய மலை கிடையாது, இது ரொம்ப சின்ன மலை தான். நம்ம வந்து வண்டியை அங்கேயே பார்க் பண்ணிட்டு இப்போ வந்து கோவிலுக்குள்ளே போகிறக்காக இது பண்ணிட்டோம். தேரப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் செம்ம க்ரௌடாக இருக்கும். எவ்ரி டியூஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கூட்டமாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டியூஸ்டே வந்து கண்டிப்பாக வார வாரம் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு தரிசனம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மலை மீது இருக்கக்கூடிய முருகர் வந்து நீங்கள் தரிசனம் பெறலாம். நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த முருகரோட தரிசனம் வந்து நீங்கள் சாமி வந்து கும்பிட்டுக்கலாம். இன்றைக்கி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட்டம் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. முன்னாடி கோவில் மலை ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டம் இல்லை. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து கொஞ்சம் ஒரு மாடர்னேட் அவ்வளோ அவ்வளோன்னு சொல்லலாம், அந்த லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போனதையும் பார்த்து ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மலையேற ஸ்டார்ட் பண்ணணும். விநாயகர் தரிசனம் பண்ணுற இடத்துல வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து இருப்பார். ஒரு பூஜை வந்து எப்போவுமே பண்ணி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை ஏறுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மலை ஏறுறது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படிக்கட்டுகள் வந்து அதிகமாக கிடையாது. ஒரு ஸ்டெப், அதாவது ஸ்ட்ரைட்டாக ஏறி லெஃப்ட் திரும்பி ரைட் திரும்பினா கோவில். கொஞ்சம் ரொம்ப வயசானவங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கடினம்னு சொல்லலாம். டக்கு டக்குன்னு ஏறிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முகூர்த்த தினத்தில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இடும்பன் சுவாமி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கீழே விநாயகர் கும்பிட்டு மேலே ஏறினது இடும்பன் சுவாமி இருப்பாங்க. அவங்கள தரிசனம் பண்ணதே ஸ்ட்ரைட்டாக மறுபடியும் மேலே போனோம் அப்படின்னா அங்கே ரெண்டு பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சங்கு வந்து ஊதுவாங்க, அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் இருப்பார். இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மொத்தம் எத்தனை விநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு விநாயகர், ரெண்டு மூன்று நான்கு விநாயகர் மொத்தமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் படி ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து டோக்கன் இருக்கும். டோக்கன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. எதுக்காக டோக்கன் அப்படின்னா லைனுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து தரிசனத்துக்காக வந்து டோக்கன் லா லைனுக்கு வந்து கிடையாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனைக்கு வந்து டோக்கன் கொடுப்பாங்க. அதாவது சீட்டு, அர்ச்சனை சீட்டு அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஒரு நபருக்கு வந்து அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தருவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகும்போது குரங்குகள்லாம் வந்து நிறைய இருக்கும். அங்கே ராமர் வந்து நிறைய அங்கே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு ராமர் நம்மளை பார்த்துட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய விநாயகர், இது வந்து நான்காவது விநாயகர். இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமியும் தரிசனம் பண்ணிட்டு உள்ள முருகரை பார்க்க போகும்போது கரெக்டாக பூஜை அலங்காரம் இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையெல்லாம் பார்த்தோம். இது என்ன அப்படின்னு தானே கேட்பீங்க. இது இந்த படிக்கட்டுகள் வழியாக தான் வந்து இறங்கணும். இந்த படிக்கட்டு வழியாக ஏறுனீங்க அப்படின்னா உச்சிப்பிள்ளையார் கோவிலுக்கு வந்து போகலாம். இது வந்து மலையிலிருந்து பார்க்கும்போது சரௌண்டிங்ஸ் வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருக்கும் வியூவில். ட்ரோன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீட்டாக எடுக்கலாம், நம்மகிட்ட இல்லை. சரி ஓகே. இது பார்த்தீங்க அப்படின்னா உச்சி பிள்ளையார். இந்த பிள்ளையார் வந்து உச்சி பிள்ளையார் மேலே ஐந்தாவது விநாயகர். இது டோட்டலாக வந்து ஐந்து விநாயகர் இருக்குது. இது வந்து முரு